பாரதியார் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் நெல்லையில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக பாரதியார் படித்த வகுப்பறையில் மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பாரதியார் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு nellai சந்திப்பு பாரதியார் சிலைக்கு மாவட்ட தாம்பிராஸ் சங்க தலைவர் சிவக்குமார் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன், பொருளாளர் ஐயப்பன், துணைத் தலைவர் சீனிவாசன், இளைஞரணி பாரதி, கணேசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே.
உலக பொது சேவை நிறுவனம் நிதியம் மற்றும் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டம் சார்பில் தலைவர் மரியசுசை தலைமையில் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. செயலாளர் கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். பின்னர் பாரதியாரின் கனவுகளை நிறைவேற்றும் வகையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நல்லாசிரியர் நடராஜன், முத்துசாமி, கணேசன், ஆறுமுகம் உட்பட பலரும் பேசினர்.
அனைவருக்கும் இனிமையான பாரதியின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நூற்றி முப்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை வாசர் வட்டத்தின் சார்பாகவும் பாரதியார் உலக பொதுச்சேவை நிதியத்தின் சார்பாகவும் மற்ற இலக்கிய அமைப்புகளின் சார்பாகவும் இங்கே நாங்கள் கொண்டாடுகின்றோம். அந்த கொண்டாடுவதின் நோக்கம் பாரதியினுடைய கருத்துக்கள் எக்காலத்திலும் பொருந்தக்கூடிய அவருடைய கருத்துக்கள் இன்னும் சமுதாயத்திற்கு சென்றடைய வேண்டும். அந்த கருத்துக்களை சமுதாயம் பின்பற்றும் பொழுது சமுதாய வளர்ச்சி ஏற்படும் என்ற ஒரே காரணத்திற்காக பாரதியினுடைய இந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். அவருடைய சமத்துவம், ஏழ்மை ஒழிப்பு, பெண்களுக்கு சம உரிமை, எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்கும் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குதல் போன்ற தத்துவங்களை நாம் அனைவரும் கடைபிடிப்போமானால் இந்தியா மிகச்சிறந்த ஒரு அமைதியான ஒரு வல்லரசாக மாறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை இத்தருணத்திலே நாங்கள் கூறிக்கொள்கின்றோம்.
இதேபோல் அகில பாரத பிராமணர் சங்கம் சார்பில் தேசிய தலைவர் சங்கர நாராயணன் தலைமையில் nellai சந்திப்பு பாரதியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது.
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ, தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பாரதியார் பிறந்தநாள் விழாவிற்கு தலைமை ஆசிரியர் தலைமை வகித்தார். ஆசிரியர் சொக்கலிங்கம், தமிழாசிரியர் சிவசங்கரன் முன்னிலையில் பாரதியார் படித்த வகுப்பறையில் தற்போது படித்து வரும் மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
முப்பத்தி மூணாவது பிறந்த தினம். இந்த வகுப்பறையில பாரதி படித்ததுனால இந்த வகுப்பறையை நம்ம வந்து என்னவா சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நாட்டு நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து நாட்டு ஒருமைப்பாட்டுக்கு ஒரு உறுதிமொழி, ஒருமைப்பாடோட இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு பேசினார். நாம் அனைவரும் இந்தியர்கள். இந்தியாவில் மதம், இனம், மொழி வேறுபாடு இல்லாமல் நாம் அனைவரும் வாழ வேண்டும். பாரதியின் கனவுகளை நாம் நிறைவேற்றுவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.